Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நிறைய பேருடைய கேள்வி என்னன்னா, நான் எனக்கு புத்திக்கு தெரிஞ்சு நான் யாருக்குமே கஷ்டம் கொடுக்கல, ஆனால் எனக்கு ஏன் கஷ்டம் வருது அப்படின்னு கேட்குறாங்க. நான் எல்லாருக்கும் என்னால் முடிஞ்ச நல்லது தான் மேடம் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறவங்களும் ஊரை ஏமாற்றுபவர்களும் பணம் பிடுங்குறவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்குது. ஆனால் நானும் என் குடும்பமும் பொருளாதாரத்துலேயும் கஷ்டப்படுறோம், உடல் நிலை சார்ந்து நாங்கள் நிறைய சிரமப்படுறோம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இது தனிப்பட்ட குடும்பம் அப்படின்றத விட நாம் வாழக்கூடிய இந்த பூமியை நிறைய மாறிடுச்சு பாருங்களேன். முதல்லலாம் சரியாக ப்ரிடிக்ட் பண்ணுவாங்க, இது மழைக்காலம், இது வெயில் காலம், இளவேநீர் காலம், முன்பனி காலம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ வானியல் வல்லுநர்களாலவே சரியாக சொல்ல முடிய மாட்டேங்குது. நாம் வந்து அவங்கள கிண்டல் பண்ணுறோம், நீங்கள் சொல்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நீங்கள் மழை வரும்னு சொல்கிறீங்க அன்றைக்கி தான் வரவே மாட்டேங்குது, எப்போ வெயில் அடிக்கும்னு சொல்கிறீங்களோ அப்போ மழை வருது அப்படின்னு நம்ம அவங்கள சொல்கிறோம். இருந்தாலும் அனைவருக்கும் மேலே ஒரு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இந்த உலகத்தை இயக்கி கொண்டு தான் இருக்குது இல்லையா? காலையில் ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கு சூரியன் வருது, சாயந்தரம் மறையுது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருட்டாகும் போது ஆறு மணிக்கு லைட்டு போடுறோம், தேவைப்படாத நேரத்தில் ஆஃப் பண்ணுறோம். அப்போ இந்த சுவிட்சை நாம் இயக்குறோம். அப்போ இந்த சூரியன் காலையில் வர்றதும் மறையிறதும் யாரோ ஒருத்தர் இயக்குறாங்க இல்லையா? நாம் அதை கண்டுபிடிக்கணும்னு முயற்சி பண்ணுறதே இல்லை. ஏன் இன்னைக்கு சூரியன் வரல அப்படின்னு நம்ம கோச்சிக்கிறோம். இறைவன் நமக்கு ஏற்கனவே இதை புரிவதற்காக தான் கொரோனா அப்படின்னு சொல்லி, அதுக்கு நம்ம வேற வேற பேர் சொல்லலாம், இலுமினாட்டிஸ் மூலமாக வந்துச்சு, ஒரு கிருமி மூலியமாக வந்துச்சு. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நாம் உலக மக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டோம் இல்லைங்களா? அப்போ நாம் செய்ததன் ஒரு விளைவு, இயற்கையுடன் விளையாடியதன் விளைவு இன்னைக்கு நாம் அனுபவிக்கிறோம். அது பாருங்களேன், இப்போ வந்து முதல்லலாம் நம்ம கேள்விப்படுவோம் ஐஸ் கட்டி மழை வந்துச்சு. இல்லைன்னா நம்மளுடைய பழமொழி சொல்லும், என்ன சொல்லுவாங்க, மழை மாதிரி இருக்கணும், மழை எப்படி தராதரம் பார்க்காமல் ஊர் மதம் வித்தியாசம் பார்க்காமல் எல்லோருக்கும் ஒரே மாதிரி மழை நீர் வருகிறதோ அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய புராணமும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ பாருங்க, ஒரு ஊரில் வந்தால் மழை இன்னொரு ஊரில் வர மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒரு தெருவுலையே நாலு வீட்டுக்கிட்ட மழை பெய்யுது, அடுத்த நாலு வீட்டு காஞ்சி கிடக்கு. அப்போ இந்த இயற்கை மாற்றத்திற்கும் இயற்கை சீற்றத்திற்கும் மனிதர்களாகிய நாமும் ஒரு காரணம். இது தெரிஞ்சோ தெரியாமலோ நாம ஒரு காரணமாக இருக்கோம். எப்படி நம்ம காரணமாக இருக்கோம்? பிளாஸ்டிக் பொருட்களை உபயோகப்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்லி நாம் விளம்பரப்படுத்துறதே ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில். அப்போ அதை நம்ம நிறைய இப்போ சமூக ஆர்வலர்கள் தண்ணியில் இருக்குது, கடலில் இருக்குன்னு எடுத்து எடுத்து போடுறாங்க. ஆனாலும் நமக்கு ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வராத வரை, நான் இந்த இயற்கையை சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத வரை நாம் உடனே என்ன சொல்லுவோம், நான் ஒழுங்காக தான் மேடம் செய்கிறேன், அவங்கெல்லாம் ஒழுங்காக இருக்காங்களா? எப்பவுமே நாம் நம்மளை தான் பார்க்கணும். இன்றைக்கு நாம் கஷ்டப்படுவதற்கான காரணமும் நம்மளை நாம் ஒழுங்காக வச்சுக்காதது தான் காரணமே தவிர, என் வீடை க்ளீன் பண்ணணும்னு சொல்லி நான் குப்பை எடுத்துன்னு போய் ரோட்டில் போடுறேன். அப்போது எல்லோருமே சரியாக குப்பை தொட்டியில் போட்டு, ஒரு சின்ன விஷயம் ஒரு சின்ன விஷயம்தான், ஆனால் அந்த ரோடு எவ்வளோ பெருசாக டேமேஜ் ஆகுது, ஒரு மழை நீர் மழை வரும்பொழுது கால்வாய்கள் எவ்வளோ அடைபடுது, அதன் மூலமாக வெள்ளம் நிற்குது, எவ்வளோ கொசு வருது, நம்ம செய்கிற ஒரு சின்ன செயல் அதுலேருந்து எவ்வளோ பெரிய ரியாக்ஷன் வருது இல்லையா? சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் there is a reaction அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க நமக்கு மிக சிறியதாக தோன்றக்கூடிய ஒரு செயல் நமக்கு இயற்கையில் மிகப்பெரிய சீற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கு நாமளும் ஒரு காரணமாக இருக்கும். துபாய் வறண்ட பூமி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? துபாயில் தண்ணியே இல்லை, அது ரொம்ப ட்ரை லேண்டு, அங்கே ரோடெல்லாம் வந்து மழை நீர் வந்தாலும் அது செல்வதற்காக வழிகள் எதுவுமே அவங்க செய்யலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மழை வராதுன்னு. ஆனால் அந்த ஊரில் மழை பெய்யுது, ஆறு மாடிக்கு தண்ணி நிற்கிது, அஞ்சு மாடிக்கு தண்ணி நிற்கிது, லிஃப்ட் ஆஃப் ஆயிருச்சு, நான் பதினாலாவது மாடியில் இருக்க இறங்கி வரணும் அப்படின்னு பார்க்குறதெல்லாம் நாம் வீடியோவில் பார்க்குறோம். வெள்ளம் நிறைந்த இடங்கள் ட்ரை ஆயிருது, ஐநூறு அடி தோன்றோம், ஆயிரம் அடி தோன்றோம், தண்ணி வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு நம்மளுடைய பங்கும் ஒரு சிறு துளி இருக்கு. என்னதான் அறிவியல் இருந்தாலும் இயற்கைக்கு முன்னால் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. நாம் எல்லோரும் பெரிய புத்திசாலியாக இருக்கலாம், ஆனால் எதையும் மாற்றி அமைக்கக்கூடிய திறன் நமக்கு இல்லை. அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, மற்றவர்களை குறை சொல்வதை விட்டுவிட்டு மனசு அமைதியை வச்சுக்கணும். மற்றவங்க மேலே பொறாமைப்படாமல் இருக்கணும், மற்றவங்களை பற்றி பின்னால் பேசாமல் இருக்கணும். உங்களுடைய எண்ண இலைகள், நம்மளுடைய எண்ண அலைகள் எந்த கெட்ட எண்ணமாக இருந்தாலும் மற்றவர்கள் மேலே நாம் சொல்லக்கூடிய ஒரு போட்டி, பொறாமை, பழி வாங்கிறது, இந்த எண்ண அலைகள் இந்த பிரபஞ்சத்து முழுக்க இருக்கிறதுனால தான் அதுக்கானதே நடக்குது. இப்போ நாம் ஒரு யூடியூப்பில் நம்ம வீடியோ பார்த்தா கூட எந்த மாதிரி வீடியோ பார்க்குறோம்? எங்கெல்லாம் காசிப்பிங் நிறைய இருக்கும், இன்னொரு வீட்டு கதைகளை பார்க்குறதோ, இன்னொருத்தர் ஒரு பொண்ணை ரேப் பண்ணுறதோ, ஒரு சின்ன பொண்ணை ஒரு பத்து பேர் கேங் ரேப் பண்ணுறத நாம் வைரல் ஆக்குறோம். நல்ல விஷயங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பதை விட தேவையில்லாத விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்குள்ளே இது வந்ததின் விளைவு தான் தண்ணியில் மலம் கலக்கிறது, சின்ன பொண்ணை பத்து பேர் சேர்ந்து கேங் ரேப் பண்ணுறது, ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு கொலை பண்ணுறது, வீட்டுக்குள்ளேயே நமக்கு ஒரு அமைதி இல்லை, வீட்டுக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் இல்லை, வீட்டுக்குள்ளேயே நமக்கு ஒரு பழிவாங்கும் எண்ணெய், நீயா நானா ஈகோ, நான் ஏன் உனக்கு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம், இது எல்லாமே நமக்கு இது ரொம்ப சாதாரண விஷயமா தாங்க தெரியும். சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்ற மாதிரி இந்த தவறான எண்ணங்களும் செய்கைகளும் சின்னதாக இருந்தாலும் அது பல மடங்கு இந்த பிரபஞ்சத்தில் பதியுது. நாம் எப்பவுமே சொல்லுவோம், இறைவனை நீங்கள் அடையணும் அப்படின்னா நீ ஒரு ஸ்டெப் எடுத்து வை, இறைவன் உன்னை நோக்கி தொண்ணூற்றி ஒம்பது அடி எடுத்து வைப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நாம் செய்யக்கூடிய ஒரு செயலும் பல மடங்காக நமக்கே திரும்ப வரும். இப்போ நாம் சொல்லலாம், இவங்கெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு ரொம்ப ஏமாத்துறாங்க, கஷ்டம் கொடுக்குறாங்க, அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. இந்த பிறவியில் நம்ம கண்ணெதிர்க்க அவங்க நல்லா இருக்கிறாங்க. நாம் இல்லாத பொழுது, நாம் இந்த பூமியை விட்டு சென்ற பிறகு அவர்கள் எப்படி இருப்பார்கள்னு அப்படி தெரியாது, அவங்க குடும்பம் எப்படி இருக்கும் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஒரு சில விஷயங்கள் நாம் இப்பயே பார்க்குறோம். ஒருத்தரை பழி வாங்கினா அவருக்கு உடனடியாக ஒரு ஜெயிலுக்கு போகிற தண்டனையோ ஏதோ ஒன்று கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நம்முடைய மனநிலை மாறாத வரை எதையும் நம்மால் மாற்ற முடியாது. அதனால தான் சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணத்தை நான் எப்படிமா மாத்துறது? நான் நினைக்கிறேன் மற்றவங்க மேலே பொறாமப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், மற்றவங்களை பழி வாங்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், அதை நான் எப்படி மாத்துறது? அதற்கு மலர் மருத்துவம் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். மலர் மருத்துவம் என்பது லண்டனில் பூக்கக்கூடிய, காட்டில் பூக்கக்கூடிய மலர்களை கொண்டு செய்யப்படுகின்ற ஒரு மலர் மருத்துவம். அது டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களால் இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்யப்படுத்தப்பட்டது. நீங்கள் ஒரு மலர் மருத்துவத்தை ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களுடைய மனம் பழிவாங்கும் எண்ணத்தில் இருந்து அன்கண்டிஷ்னல் லவ் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க. ஊரை திருத்துறதுக்காக நம்ம இல்லைங்க, எல்லோரையும் திருத்துறது என்னுடைய வேலையும் இல்லை. நாம் எல்லோரும் இந்த ஊரையும் உலகத்தையும் திருத்துவதற்காக இந்த பூமிக்கு அவதரித்த ராஜ ரிஷியான விவேகானந்தர் இல்லை இல்லையா? நான் அப்போ என்ன பண்ணணும்? நான் ஊரை திருத்தணுன்றது என்னுடைய எண்ணம் இல்லை. நான் முதலில் என்னை திருத்த முடியுமா? நான் முதல்ல எல்லாருக்கிட்டையும் உண்மையான அன்பை கொடுக்கறேன்னா அப்படின்றத நான் முதல்ல என்னை பார்த்தாலே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வீடும் எல்லாமே மாறுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது எல்லாமே நமக்கு எதுவுமே புதுசு இல்லை. சுத்தம் சோறு போடும் கேள்விப்பட்டிருக்கோம். முதல்ல உன் கு உன் வீட்டை சுத்தமாக வச்சுக்கோ, அப்புறம் தெருவை சுத்தமாக வச்சுக்கோ, ஊரை சுத்தமாக வச்சுக்கோ. எந்த நல்ல விஷயமாக இருந்தாலும் நமக்குள்ளதாங்க விதை வரணும். இன்னொருத்தர் கொண்டு வந்து அந்த கருத்துக்களை நம்ம மேலே திணிக்க முடியாது. நான் ஒத்துக்கொள்ளாத வரை எந்த விஷயமாக இருந்தாலும் மற்றவர்களுடைய கருத்துக்களை என் மேல் திணிக்க முடியாது, நான் ஒத்து போகும் வரை. அப்போ நல்ல விஷயங்களை ஒவ்வொருத்தரும் விதைக்க ஆரம்பிப்போம். அடுத்து வர தலைமுறைக்கு இந்த பூமியை பசுமை நிறைந்ததாக விட்டுட்டு போகிறதுக்கு நம்மால் ஏதாவது செய்வோம். உடனே சொல்லுங்க, நான் ஒருத்தர் செய்யலைன்னா எப்படிம்மா? ஏன்னா இப்போ இந்த எலெக்ஷன் பீரியடில் பார்த்தீங்கன்னா ஓட்டு போடாதவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் போட்டு மட்டும் என்ன மேடம் ஆக போகுது? நான் ஒருத்தர் ஓட்டு போடலன்னா எல்லாமே மாறிடுமா? நான் ஒருத்தர் ஓட்டு போடலன்னா முடிவு மாறிடுமா? ஒரு ஓட்டு தானே அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லாரும் நினச்சா என்னங்க ஆகும்? இது ஒரு முனிவர் சொல்லுவார். ஒரு ஊரில் வந்து ராஜா சொன்னாராம், ஒரு எல்லார் வீட்டில் இருந்து ஒரு கிளாஸ் பசும்பாலை எடுத்துன்னு வந்து இந்த குடத்துல விடுங்க அப்படின்னு சொன்னாராம். ஆனால் மறுநாள் காலையில் பார்த்தா அது தண்ணியாக இருந்திருக்கு. ஏன்? எல்லாரும் நினச்சிருக்காங்க எல்லாரும் பால் ஒரு கிளாஸ் கொடுப்பாங்க, நம்ம தண்ணியை கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு எல்லோரும் தண்ணியையே கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் எல்லா விஷயமும் நமக்குள்ளே வரணும், நம்ம வீட்டில் வரணும். உதவி செய்வது முதலில் எனக்கு, என் குடும்பத்திற்கு. நான் என் குடும்பத்துக்குள்ளேயே எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டேயே நான் அன்பை காமிக்கல அப்படின்னா கண்ணுக்கு தெரியாத இறைவன்கிட்ட நாங்கள் எப்படிங்க அன்பு செலுத்த முடியும் இல்லையா? இயற்கை மிகவும் பவர்ஃபுல்லானதுங்க. அதற்கூட தான் நம்ம விளையாடிக்கிட்டு இருக்கோம். இயற்கையை அதை நம்ம சீண்டாத வரைக்கும் அது நம்மளை சீண்டாது. ஆனால் அதற்கும் ஒரு பொறுமை காலம் உண்டு. நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஸ்வாமித்திரர் அவரை சீண்ட அவருக்கு கோபம் வருது, அவர் சாபம் கொடுக்குறாருன்னா அவரை சீண்டும் வரை அவர் ஒன்றும் பண்ணுறதில்லை. நாமும் இந்த இயற்கையுடன் வாழ்வோம், இயற்கையும் வாழ வைப்போம். ஏன் இயற்கையை இப்போ கெஞ்சுற மாதிரி ஆயிருச்சு. நான் வந்து இந்த காலத்தில் தானே மழை வரணும், இப்போ எல்லாம் மாறி இருக்கு. மீன் மழை பெய்யுதுன்னு சொல்கிறாங்க. முதல்லலாம் மீன் மழை இந்தியாவில் வந்துச்சு, தமிழ்நாட்டிலே வந்துச்சுன்னெலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ சம்பந்தம் இல்லாத ஊர்களெல்லாம் வருது. இதை மாற்றுவதற்கு அவங்க செய்யணும், இவங்க செய்யணும், சொசைட்டி சரியில்லை, மக்கள் சரியில்லை, அரசியல்வாதி சரியில்லை, சாமியார்கள் சரியில்லை அப்படின்னு மற்றவர்கள் மேல் நாம் குறை சொல்வதை விட்டுவிட்டு என்னால் ஏதாவது ஒன்று செய்ய முடியுமா நல்ல விஷயங்கள் அப்படின்றத முயற்சி பண்ணுவோம். வாழ்த்துகள் அனைவருக்கும். வாழ்க மலர்களுடன்.